நண்பர்களே, குவைத்தி வீடுகளில் வேலை செய்வதற்கு எங்கள் நாட்டிலிருந்து வீட்டு பணிப்பெண்களை நாங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு நாடு சொல்லியிருக்கு. 42,000 நபர்கள் கடந்த ஒரு வருடத்தில் துரத்தி அடிக்கப்பட்டிருக்காங்க குவைத்தை விட்டு. குவைத்தில் நாய் தொல்லை ரொம்பவே அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் வெளியாக இருக்குது. அதே போல் குவைத்தினுடைய புதிய பிரதமரை வந்து குவைத்தினுடைய மன்னர் அறிவிச்சிருக்காங்க. குவைத்தில் நிறைய முக்கியமான தகவல்கள்லாம் தொடர்ந்து வெளியாக இருக்குது. நிறைய முக்கியமான செய்திகள் இந்த வீடியோலையும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய புதிய பிரதமர் ஷேக் டாக்டர் முகமது சபா அல் சலாம் அவர்களை வந்து குவைத்தினுடைய மன்னர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. குவைத்தினுடைய அந்த புதிய அரசை வந்து நிறுவிங்க அப்படின்ட்டு. இவங்க வந்து 1955 பிறந்திருக்காங்க. அமெரிக்காவினுடைய ஹார்வர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில் வந்து PhD முடிச்சிருக்காங்க. 1993 யூஎஸ்ஸினுடைய அம்பாசிடராக இருந்திருக்காங்க. 2001 வரைக்கும் இந்த அம்பாசிடர் பொறுப்பில் வந்து பதவி வகிச்சிருக்காங்க. இதை மாதிரி நிறையா குவைத்தினுடைய இதற்கு முன்பு 2007லேருந்து 2011 வரைக்கும் குவைத்தினுடைய டெபுட்டி பிரைம் மினிஸ்டராகவும் வந்து இருந்திருக்காங்க. இவங்க வந்து குவைத்தினுடைய இறந்து போன மன்னரினுடைய அதற்கு முந்தைய மன்னரினுடைய மகன் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. விரைவிலேயே புதிய கவர்மெண்ட் அமைந்து குவைத்தினுடைய புதிய ஃபேமிலி விசா தொடர்பான அதே போல் குவைத்தினுடைய லேபர் சம்பந்தமான நிறையா விதிகள் வந்து வெளியிடப்படும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. இரண்டாவது செய்தி, குவைத்தில் கடந்த ஒரு வருடத்தில் அதிக ரைடு வந்து நடத்தப்பட்டு 42,000 வெளிநாட்டவர்கள் திரும்ப குவைத்திற்கு வர முடியாதபடி ஃபிங்கர் வைத்து அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அவர்களுடைய லைஃப் வந்து இனிமேல் குவைத்திற்கு வரவே முடியாது, அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியாக யாரெல்லாம் வந்து சிக்கி இன்னும் போகிறாங்களோ அவர்களுக்கும் இதே நிலைமை தான். வெயிட் பண்ணுங்கள். இன்னும் யாரெல்லாம் இந்த மாதிரி விசாவை ரெனியூவல் பண்ணாமல் குவைத்தில் இல்லீகலாக தங்கியிருக்கீங்களோ உங்களுக்கும் எச்சரிக்கை மணி வந்து அடிக்கப்பட்டிருக்கு. ஸோ விரைவிலேயே நீங்களும் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட இருக்கீங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் 2 இடங்களில் இறந்த நிலையில் பாடிஸ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது சால்மியாவினுடைய ஒரு கட்டிடத்தில் பார்த்திங்கன்னா சவுதி பெண்ணும் சிரியா நாட்டை சேர்ந்த ஒரு ஆணினுடைய உடலும் இறந்த நிலையில் கைப்பற்றப்பட்டிருக்கு. இரண்டாவது செய்தி எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிண்டாசினுடைய ஒரு அப்பார்ட்மெண்ட்டில், அதாவது மசூதி பக்கத்தில் இந்த அப்பார்ட்மெண்ட் இருந்திருக்கு. அந்த இடத்துல எரிந்த நிலையில் உடல் ஃபுல்லாக தீயில கருகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடப்பது நமக்கு எவ்வளோ பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தற்பொழுது அது தடவியல் துறைக்கு வந்து அந்த உடல்கள் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத் மற்றும் பிலிப்பைன்ஸுக்கு இடையில மிகப்பெரிய பிரச்சனை தற்பொழுது நடந்துகிட்டு இருக்கு. அதாவது பிலிப்பைன்ஸ் நாடு வந்து எங்கள் நாட்டிலேருந்து உங்கள் நாட்டிற்கு இனிமேல் வீட்டு வேலைக்கு பெண்களை அனுப்ப மாட்டோம், ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்க. அதே போல் ரணாரா அப்படிங்கிற பெண்ணு வந்து கற்பழிக்கப்பட்டு கொலை செஞ்சிருந்தாங்க, அதற்கான நீதியெலாம் வழங்கலை அப்படின்னு சொல்லி தற்பொழுது வரைக்கும் வீட்டு பணிப்பெண்களாக குவைத்திற்கு பிலிப்பைன்லேருந்து வரமாட்டாங்க அப்படின்ட்டு உறுதியாக நிற்கிறாங்க. குவைத்திற்கு எங்கள் நாட்டிலேருந்து வராங்க அப்படின்னா அவங்க ப்ரொஃபஷனல் வேலைக்கு மட்டும்தான் இனிமேல் வருவாங்க, அதற்கான முயற்சிகளை எங்கள் நாடு எடுக்க போகுது அப்படின்ட்டுலாம் வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி வெளியாயிருக்கு. இதை மாதிரி எல்லா நாடுகளுமே வந்து முடிவுகளை எடுத்தாங்க அப்படின்னா கட்டாயம் குவைத்தில் குவைத்திகளே எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி ஒரு நிலைமை வந்து ஏற்படும். அடுத்ததாக குவைத்தில் மிகப்பெரிய ஒரு தொல்லை அப்படின்னா நாய் தொல்லை தான். எங்கே பார்த்தாலும் தற்பொழுது நாய்கள் வந்து சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நேற்று சால்மியாவினுடைய ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பூனை வந்து ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாய்கள் சேர்ந்து அந்த பூனையை கடிச்சு கொதறி இருக்கு.
ஒரு நபர் அந்த வழியாக போகிறவர் வந்து அந்த நாய்களை துரத்தி விட்டு அந்த பூனையை வந்து காப்பாற்றியிருக்காரு. இந்த மாதிரியான சம்பவங்கள் ரொம்பவே பயத்தை ஏற்படுத்துது. அப்பார்ட்மெண்ட்களில் குழந்தைகளோட வசிக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே சேஃப்டியாக இருங்க. உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் இல்லாமல் தனியாக வெளியே அனுப்பவே செய்யாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த நாய்களெல்லாம் வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. எல்லாத்துக்குமே வந்து வேக்சின்ஸ்லாம் போட்டிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதும் தெரியாது. ஸோ வெறிநாய்க்கடியிலிருந்து மிகப்பெரிய பாதுகாப்பை உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக குவைத்தில் கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய வெளிநாட்டவர்கள் குவைத்திகளாலேயோ அல்லது போலீஸ் அதிகாரிகளாலேயோ தாக்கப்பட்டாங்கன்னா கட்டாயம் அவர்களுக்கும் தண்டனை கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாயிருக்கு. வங்கதேச நாட்டை சார்ந்த ஒரு தொழிலாளியை குவைத்தினுடைய உள்துறை அமைச்சக அதிகாரி அடித்து துன்புறுத்திய காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருந்துச்சு. அந்த சமூக வலைத்தள கிளிப் அடிப்படையில் MOA அதிகாரி வந்து கைது செய்யப்பட்டு தற்பொழுது 7 வருட சிறை தண்டனை அந்த நபருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் அவர் வெளிநாட்டவர்கள் என்ன கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத உணர்த்துவதற்கு சிறையில் அவருக்கு கடுமையான வேலையை கொடுங்க அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தில் வெளிநாட்டவர்கள் பாதுகாப்பாக இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேரடியாக போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.